உறவினர்கள் இறந்தால் மூன்று நாளுக்கு மேல் கவலை கொள்ளக்கூடாது. ஏன்? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மூமின்கள் அல்லது மூமினான ஆண்கள் பெண்கள் தன்னுடைய தந்தை இறந்து விட்டாலோ அல்லது மனைவி இறந்து விட்டாலோ அல்லது பிள்ளைகள் இறந்து விட்டாலோ முழு வாழ்க்கையும் கவலைப்படுகிறார்கள். பலர் அந்த கவலையிலேயே வாழ்க்கையை தொலைக்கிறார்கள். ஏன்? உங்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் மறுமையின் நம்பிக்கை இல்லையா? இந்த உலகம் சிறிது நேரம், இன்று முடியும். நாளை மறுமையில் நீயும் அவரும் நல்ல அமல்களை செய்து ஈமானில் உறுதியாக இருந்திருந்தால் அற்பமற்ற வாழ்க்கையிலிருந்து அற்பமான இந்த வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நிரந்தரமான வாழ்க்கையில் ஒன்று சேர்ப்பார். இறந்த தந்தையை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய்? அவர் ஈமான் கொண்டு மரணித்திருந்தால் அவரை சொர்க்கத்திலே சந்திக்கப் போகிறாய் நீ இன்ஷா அல்லாஹ். இறந்த மனைவியை நினைத்து ஏன் கவலைப்படுகிறீர்கள்? அதனால் வாழ்க்கையை ஏன் தொலைக்கிறீர்கள்? அவர்களை சொர்க்கத்திலே சந்திக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றை நீக்கினால் பொறுமையை கையாளுங்கள். அல்லாஹ் இதை